உங்களை யாராவது தொடர்ந்து அவமானப்படுத்தி, உன்னால் எதுவும் முடியாது, நீ எல்லாம் எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்று சொன்னால் அவர்களிடம் சண்டையிடவோ பழிவாங்கவோ நினைக்காதீர்கள். வார்த்தைகளால் பதில் அளிப்பதை விட உங்கள் வாழ்க்கையால் பதில் அளியுங்கள். யார் உங்களால் எதுவுமே ஆக முடியாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கண்முன்னே நீங்கள் சாதித்து காட்டுவதுதான் சிறந்த பதில். அவர்களின் விமர்சனங்களை உங்கள் உத்வேகமாக்கி உங்கள் உழைப்பால் அவர்களை வாயடைக்கச் செய்யுங்கள். உங்கள் அமைதியான உழைப்பாலும் அசராத முயற்சியாலும் உங்கள் வெற்றியை பேச வையுங்கள். அதுதான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதில்.